ஆனா குண்டுகள் விழுந்த இடங்கள்ல தீயும் புகையும் அடுத்த நாளும் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு பிறகு செப்டம்பர் இருபத்தஞ்சுல ஆளுநர் உதகை மலையில இருந்து திரும்பி வராரு. அவர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்ல வந்து இறங்கியப்போ கடல் அலை போல மக்கள் கூட்டம் கூடியிருந்தது. அந்த மக்கள் கூட்டம் எதுக்குன்னா ரயில்ல இடம் பிடிக்கிறதுக்கு. ஆளுநரோட உதவியாளர் மக்கள் கூட்டம் எல்லாருமே மெட்ராஸை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்கன்னு தகவலையும் சொல்றாரு. உண்மை என்னன்னா எம்டனோட குண்டு வீச்சு ஒரே ராத்திரியில முடிஞ்சிட்டாலும் கூட சென்னை மக்களோட பீதி பல நாட்களுக்கு முடியல. எம்டன் கொடுத்த அதிர்ச்சியை அவங்களால ஜீரணிக்கவே முடியல. எந்த நேரத்திலயும் எம்டன் மீண்டும் வந்து தாக்கலான்னு பயத்தோடு தான் இருந்தாங்க. சென்னையில இருந்த பூர்வீக குடிகள் பலரும் பக்கத்து மாவட்டங்களுக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க. போனவர்கள்ல பல பேர் ஊர் திரும்பவே இல்ல. சென்னையோட ரியல் எஸ்டேட்டும் பல மடங்கு சரிஞ்சது. எம்டனோட எஃபெக்டால திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம் போன்ற சிற்றூர்கள் பின் நாட்கள்ல பிளாட்டுகள் போடப்பட்ட நகரங்களா வளர்ந்தது. இந்த உலக மொத்தத்துல இருக்கிற கடற்படை விமான நிலையங்கள்ல மிக நீளமான ஓடுபாதைகள்ல ஒண்ணு அரக்கோணம் அப்படிங்கிற சின்ன நகரத்துல தான் இயங்குது. இதுக்கு முக்கியமான காரணம் எம்டன். முதல் உலக போர் முடிகிற வரைக்கும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் சென்னை வெறிச்சோடி தான் இருந்தது. அந்த சம்பவத்தை